ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளார்கள். இலங்கை கடற்படை சிறைபிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 23 பேரையும் விசைப்படகையும் விடுவிக்க வலியுறுத்தி இந்த போராட்டத்தை அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். தங்கச்சிமடம் வலசை பேருந்து நிறுத்தத்தில் மீனவர்கள் சாகும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இலங்கை கடற்படையின் தொடர் தாக்குதல் மற்றும் அதனை தடுக்க தவறிய ஒன்றிய அரசை கண்டித்து மீனவர்கள் இந்த போராட்டத்தை தொடங்கியுள்ளார்கள். மீனவர்களை மீட்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் மீனவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இலங்கை அரசை கண்டித்து ராமேஸ்வர மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இலங்கை கடற்படை சிறைபிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 23 பேரையும் விசைப்படகையும் விடுவிக்க வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். சாகும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இலங்கை கடற்படையின் தொடர் தாக்குதல் மற்றும் அதனை தடுக்க தவறிய ஒன்றிய அரசை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், எவ்வளவு மீனவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, விவரங்களை சொல்லலாம்.
தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிறாங்க. சிறைப்பிடிப்பது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்கதையாக இருக்குது. இந்நிலையில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவருக்கு தொடர்ச்சியாக சிறைப்பிடிக்க போகிறாங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா படகோட்டிக்கு வந்து 6 மாத சிறை தண்டனையும், அதே போல் இரண்டாவது முறையாக மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவருக்கு 1 ஆண்டு முதல் 2 ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கிறாங்க. இதை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர் வந்து காலவரையற்ற போராட்டம் பண்ணிக்கிறாங்க. இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 7வது நாள் நீடிக்குது. படகுல கருப்பு கொடி கட்டி 700க்கும் மேற்பட்ட விசைப்படகு வந்து மீன்பிடிக்க கடலுக்கு படகுலாம் கரையோரம் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் இலங்கை அரசும் இந்த இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய எந்தவித நடவடிக்கை எடுக்கலை. இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஈடுபட்டு வராங்க. இந்த உண்ணாவிரத போராட்டமானது தற்பொழுது தங்கச்சி மடத்தில் துவங்கியிருக்கு. இதில் ஏராளமான மீனவர்கள் கலந்து இருக்காங்க. இது குறித்து பேசுவதற்கு மீனவர் சங்க தலைவர் எமர் இருக்கா, அவருக்கு கேட்போம். இந்த உண்ணாவிரத போராட்டம் எத்தனை நாள் நடக்க இருக்கு, இதில் என்னென்ன போராட்டம் கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவது இந்த போராட்டம் உண்ணாவிரத போராட்டம் தொடர் போராட்டம். அதாவது இன்னைக்கு இருக்கணும்னா நாங்கள் இரவும் எந்திக்கிற மாதிரி இல்லை, இரவு முழுவதும் இருப்போம், நாளைக்கு பகல் இருப்போம், தொடர்ச்சியாக இருப்போம். எங்களுடைய கோரிக்கை வந்து இலங்கையில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட மீனவர்களை விடுதலை பண்ணி தரணும். அது போக அங்கே படகுகளை வந்து இருக்கிற படகு 151 படகு இருக்குது, அதில் இருக்கிற படகுகளை விடுதலை பண்ணி தரணும். இது போக அங்கே சேதமடைஞ்ச படகுகளுக்கு இழப்பீடு வழங்கணும். அதே மாதிரி 10 படகுகள் இலங்கை நீதிமன்றத்தால் விடுதலை செஞ்ச படகு 10 படகு இருக்குது. அந்த படகு கூட இன்றைக்கு மத்திய அரசாங்கம் எடுத்து வரக்குண்டான அனுமதியை ஓராண்டு காலமாக கொடுக்க மறுக்கிறாங்க. அந்த படகுகளையும் வந்து விடுதலை செய்யணும், எடுத்து வர்றதுக்கு அனுமதி கொடுக்கணும். இந்த மீன்பிடி தொழிலுக்கு ஒரு நிரந்தர பாதுகாப்பு வழங்கணும். ஏன்னா இன்னைக்கு போகிற மீனவன் திரும்பி வருவானா அப்படின்னு சொல்கிற சந்தேகத்தில் தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இந்த கொடூரமான ஒரு நிலை எந்த மீனவனுக்குமே இருக்காது, எந்த நாட்டிலையும் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு 12 நாட்டுக்கு IMBL எல்லைக்கோடு, எந்த நாட்டிலையுமே இப்படி குறுகிய எல்லை, கடல் எல்லை இருக்கிற இடத்துல இப்படி வந்து எல்லை கோடுகள்லாம் இப்படி பிரிச்சுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே இருக்குது. ஆனால் இலங்கை வந்து இந்தியாவுக்கு நட்பு நாடு. இன்னைக்கு இந்திய அரசாங்கம் ஒரு வார்த்தை சொன்னால் இலங்கை கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்க. எங்கள் மீனவர்களை உடனே விடுதலை செய்வாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் இந்த விஷயத்தில் ரொம்ப மெத்தனம் போக்க கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் வரைக்கும் போய் சந்திச்சுட்டு வந்துட்டோம். உடனடியாக எங்கள் மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்கிற வரைக்கும் எங்களுடைய உண்ணாநிலை தொடர்பு இந்த போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும். இரவுலையும் பகல்லையும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பல கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். நடைபயணம் போயிட்டோம், படகுகளில் கருப்பு கொடி கட்டிட்டோம். இன்னைக்கு 10 நாட்களுக்கு மேலாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு யார் யார் ஆதரவு தெரிவிச்சிருக்கா? உங்களை அடுத்த கட்ட போராட்டம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது எங்களுக்கு வந்து இன்னைக்கு விசைப்படகு, நாட்டு படகு மீனவர்கள்லாம் இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு நிரபராதி மீனவன் சிறையில் இருக்கிறான். இன்னைக்கு புதுசு புதுசாக தண்டனை போட்டிருக்காங்க இலங்கை அரசாங்கம். அந்த தண்டனையை ரத்து செய்து எங்கள் மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்யறதுக்கு உண்டான நடக்கின்ற இந்த போராட்டம், இந்த உண்ணாநிலை அற போராட்டத்துக்கு வந்து எங்களுடைய மீனவர்கள் பூரா வந்து ஒவ்வொரு மாவட்டங்களில் இருந்து நாங்கள் ஆதரவு கேட்டிருக்கோம். அவங்க ஒவ்வொருவராக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்களே பார்க்கலாம், இந்த மீனவர்கள் போராட்டமானது தற்பொழுது தங்கச்சி மடம் துவங்கி நடக்கிறது. இந்த தொடர் உண்ணாவிரத போராட்டம் மீனவர்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் வந்து களைய மாட்டோம் மீனவர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது இலங்கை சிறையில் உள்ள அந்த படகோட்டிக்கும் அதை இரண்டாவது முறை மீன் பிடிக்கப்பட்ட அந்த 5 மீனவர்களை உடனே விடுதலை செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் இந்த கோரிக்கை வலியுறுத்தி நேற்று நடைபெற்ற கச்சத்தீவு திருவிழாவையும் மீனவர்கள் புறக்கணிச்சிருந்தாங்க. இந்த உண்ணாவிரத போராட்டமான தற்பொழுது துவங்கி நடைபெறுகிறது. மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் விடுதலை செய்யும் வரை இந்த போராட்டம் ஓயாது என்பதே மீனவர்களின் கருத்தாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.